வணக்கம். NEWS 4 செய்திகள். ஆவடி காமராஜர் நகர் பிரதான சாலையில் அருள்மிகு ஸ்ரீதேவி நாகவல்லியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை ஆவடி காமராஜர் நகர் பிரதான சாலையில் கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி நாகவல்லியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா 09.03.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் 09.03.2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10.30 மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீதேவி நாகவல்லியம்மன் திருக்கோவில் புனராவர்த்தன ஜீரணோத்தாரண நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து திரு அண்ணாமலையார் கிரிவல அறக்கட்டளையின் தலைவர் சி.ராஜு தலைமையில் பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் 3000க்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதன் தொடர்ச்சியாக மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண வைபவமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் துணைத் தலைவர் எம்.சேகர், துணைச் செயலாளர் ஆர்.கன்னியப்பன், நிகழ்ச்சி தொகுப்பாளர் லயன் டாக்டர் டி.ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.